தாயின் உள்ளம். தமிழின் வளைகாப்புக்கு இன்னும் இரண்டே நாள் தான் இருக்கும் நிலையில் சொந்தக்காரர்களின் வருகையால் வீடே நிறைந்திருந்தது. தமிழின் மாமியார் சித்ராவுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். தலைகால் புரியவில்லை. எட்டு வருடம் கழித்து தன் மருமகள் கர்ப்பமாக இருப்பதால் வளைகாப்பு விழா மிக பிரமாண்டமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மகனுக்கு கல்யாணம் ஆகி அடுத்த வருஷமே ஒரு பேரனையோ பேத்தியையோ எதிர்பார்த்தவருக்கு ஒவ்வொரு வருடமும் பொய்த்துக் கொண்டிருக்க மருமகள் வயிற்றில் ஒரு பூச்சி புழு கூட உருவாகாதது மிகுந்த கவலையை ஏற்படுத்த மகனையும் மருமகளையும் கோவில் கோவிலாக அழைத்து செல்வதும் குளம் குளமாக முழுகச் செய்வதுமாக இருந்தாள். பரிகா பரிகாரங்கள் செய்வதும் இருவரையும் விரதங்கள் இருக்க சொல்வதுமாக எத்தனையோ செய்து தவமாய் தவமிருந்து இப்போதுதான் மருமகள் கர்ப்பமாக இருப்பது சித்ராவுக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை கொடுத்தது. மருமகளை தரையிலேயே நடக்க விடாமல் அப்படி ஒரு தாங்கு தாங்கினாள். தமிழின் மாமியார் தான் இப்படி இருக்கிறாள் என்றால் தமிழின் அம்மாவை பற்றி கேட்கவே வேண்டாம். தாய் தந்தைக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. எப்பொழுது வளைகாப்பு முடியும், எப்பொழுது மகளை தங்கள் வீட்டுக்கு பிரசவத்துக்கு அழைத்து வந்து மகளை பாராட்டி சீராட்டுவோம் என்று காத்து கிடந்தார்கள். வளைகாப்பு முடிந்து தாய் வீட்டுக்கு வந்தாயிற்று தமிழ். புகுந்த வீட்டிலேயே சந்தோஷத்தோடு உலாவி வந்தவளுக்கு அம்மா வீடு பற்றி கேட்கவா வேண்டும். வேளா வேளைக்கு விதவிதமான உணவு வகைகளும் பதார்த்தங்களும் அக்கம் பக்கம் வீட்டு பெண்களோடு அரட்டையுமாக வெகு வெகு ஜாலியாக பொழுது போய்க் கொண்டிருந்தது. பிரசவத்திற்கான நாள் வந்தபோது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள் தமிழ். பிரசவ அறைக்கு வெளியே தமிழின் மாமியார், மாமனார், தமிழின் அம்மா, அப்பா இன்னும் இரண்டு மூன்று உறவினர்கள் என்று ஒரு சின்ன கூட்டமே கவலையோடு அமர்ந்திருந்தது. பிரசவ அறைக்குள் இருந்து குழந்தையின் அழுகுரல் கேட்டதும் பரபரப்பானார்கள் அனைவரும். குழந்தை பிறந்தாச்சு, குழந்தை பிறந்தாச்சு என்று ஆளுக்கு ஆளு சொல்லிக் கொண்டார்கள். நர்ஸ் ஒருவர் டவலுக்குள் குழந்தையை சுற்றி கொண்டு வெளியே வந்தார். வழக்கமாக குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே வரும் நர்ஸ் சிரித்த முகத்தோடு வருவது வழக்கம். அதுவும் ஆண் குழந்தை என்றால் ஐநூறு ரூபாயும் பெண் குழந்தை என்றால் முந்நூறு ரூபாயும் கிடைக்கும் என்ற நினைப்பே அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் இந்த நர்ஸ் முகத்தில் சந்தோஷம் என்பதே இல்லை. காத்து கிடந்தவர்கள் குழந்தையை பார்க்க நர்சுமா நர்சுமா என்ன குழந்தை என்று கேட்டுக்கொண்டே ஆவலோடு ஓடினார்கள். பெண் குழந்தை என்று சொல்லிக்கொண்டே குழந்தையை அவர்களிடம் நீட்டினாள் நர்ஸ். குழந்தையை குனிந்து ஆசையோடு பார்த்தவர்கள் தீயை மிதித்தவர்கள் போல் இரண்டடி பின்வாங்கினார்கள். ஐயோ இது என்ன என்று கத்திவிட்டனர். சித்ராமா குழந்தையின் கண்கள் இமைக்கு அடங்காமல் பெரிது பெரிதாய் முட்டை முட்டையாய் இருந்தன. கிட்டத்தட்ட ஏலியன்ஸ் கண்களைப் போல். அது மட்டும் இல்லாமல் கண் விழிகள் ஓரிடத்தில் நில்லாமல் சின்ன சின்ன இமைக்குள் பம்பரம் சுற்றுவது போல் சுற்றி கொண்டே இருந்தது.
குழந்தையின் கண்களை பார்த்த அனைவரின் முகமும் வாடிப்போயிருந்தது. யாரும் பேசிக் கொள்ளவே இல்லை. தமிழின் தாய் கதறி அழ ஆரம்பித்தாள். தமிழ் குழந்தையை பார்த்ததும் அலறிய அலறல் சொல்ல முடியாது. குழந்தையை தன் அருகில் படுக்க வைக்க மறுத்ததோடு பால் கொடுக்கவும் மறுத்துவிட்டாள். அவள் மனதை மாற்றி அவளை சமாதானப்படுத்த பெரும் பாடாயிற்று. குண்டுவிழி என்ற பெயரோடு கொஞ்சம் குறைவான பார்வையோடு செவிவழி கல்வி அறிவோடு வளர்ந்த குண்டுவிழிக்கு திருமண வயது வந்தபோது திண்டாடிப் போனார்கள் தமிழும் அவளது கணவரும். வேறு வழியின்றி தன் மளிகை கடையில் வேலை பார்க்கும் கிட்டத்தட்ட பாகப்பிரிவினை சிவாசி போல் கை கால்கள் கொண்டிருந்த வேலுக்கு மகளை கட்டி கொடுத்தார். வேலுவும் மிகவும் நல்லவன். அவன் தன் குறையை அறிந்திருந்ததால் குண்டுவிழியின் குறை பற்றி பெரிதாக நினைக்கவில்லை. ஒரே வருடத்தில் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை எந்த குறையும் இல்லாமல் பிறந்ததும் மகிழ்ந்து போனார்கள் தமிழ் முருகன். பேரனை பார்த்த திருப்தியோடு ஒருவர் பின் ஒருவராக போய் சேர்ந்தார்கள். எல்லா தாயும் போலவே குண்டுவிழி தன் மகனிடம் அளவு கடந்த பாசத்தோடு இருந்தாள். அவன் மீது உயிரையே வைத்திருந்தாள். எல்லா குழந்தையும் போலவே வருணும் தாயோடு ஒட்டி கொண்டுதான் இருந்தான். ஒரு நிமிடம் கூட அம்மாவை விட்டு பிரியாமல் இருந்தான். எல்லாம் ஐந்தாம் வகுப்பு வரும் வரைதான். அதுவரை அவனுக்கு தாயின் குறை தெரியவில்லை. கொஞ்சம் கொஞ்சம் விபரம் தெரிய ஆரம்பித்த போது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.